என்னது?
ப்ரோ நோ செவிட்டுக்காத போது நான் இவன் விஸ்வனா இவன் வேஸ்ட்னா இவன்
யோ,
இவன் சரியான செவிட்டுக்காத போது.
நீ தான் செவிட்டு மாதிரி விளாடுற. இப்ப அழுத்தி பிடிக்கவே ஓட்டமா?
ஓ, நீ சரியான செவிட்டுக்காதனா ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் வாசனா என்னமோ செவிட்டுக்காரமே சைடா ஓடுங்கிற.
ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட்டு தான் நீ தான் வளைஞ்சு வளைஞ்சு வர்ற.
என்னது புரியல.
நீ தான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வர்ற ப்ரோ. நான் ஸ்ட்ரைட்டா தான் ப்ரோ வரேன்.
ஆ அப்படியா ப்ரோ? சரி ப்ரோ.
நியாயம். ஆனா நீ புட்டுக்கிட்டா அது அநியாயம். அதனால உன் கப்புல கலந்த சுகர் அப்படின்னு அவர் சொன்னது என் கண்ணுல வந்தது கண்ணீர்.
புரியலன்னு சொன்ன இப்ப மட்டும் எப்படி ப்ரோ புரியுது?
பேசுறதை விட்டு கேக்குதுன்னு சொன்னையா?
விட்டு விட்டு கேக்குதுன்னு சொன்னியா? இப்ப எப்படி தெளிவா கேக்குதுன்ற?
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான். சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க போட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
இப்போ ஒழுங்கா கேக்குறதுக்கு நான் என்னையா பண்றது?
ஆ அந்த வீட்டுல சுத்தினே வரல நீ. நாங்க மட்டும் சுத்தின்னு வந்தோம்.
நீ தான் சுத்தி வர்ற.
ஆ நாங்க சுத்தி வந்தோம்.
நீ தான் சுத்தி வந்த.
நாங்க சுத்தி வந்ததே நீ பார்த்த.
ஆமா, வீட்டுக்குள்ள இருந்து ஏறின பாத்தியா ஒரு வாட்டி?
எப்ப பார்த்த?
நான் கூட அடிச்சேன்ல மண்டையில.
நான் ஒரு வாட்டி எப்பவுமே வீட்டுல, நான் எல்லாமே மேக்ஸிமம் வீட்டுல வந்தேன். பார்த்தே இல்லையா நீ? பார்க்காம பேசுற.
என்ன ப்ரோ?
ஆனா ஒண்ணுமே நான் பாட்டுமே சுத்தின்னு வரது புரியுதா?
ஓ, நீ தான் பாட்டு மாதிரி விளையாண்டப்ப. என்னையா கேமுக்குன்னா போய் இது பண்ணிட்டு இருக்கீலையா? நம்மளுக்குன்னா மெச்சூரிட்டி இருக்கா இல்லையா? என்னையா நீ இப்படி பேசிட்டு இருக்க?
மெச்சூரிட்டி இல்ல ப்ரோ, அது மெச்சூரிட்டி. உங்களுக்கு அது பேச வரல இங்கிலீஷ்.
வாரா, உன்னாலதான் அண்ணனுக்கு பிபி ஏறி போச்சு. அப்பதான் இந்த மாதிரி ஹம் பண்ணுவாரு.
ப்ரோ கேக்குதா ப்ரோ?
சொல்லு ப்ரோ.
மா இருமா. ஆமா ப்ரோ, ஃபர்ஸ்ட் நீ கூப்பிட்டா மைக் ஆன் பண்ணி பேசு ப்ரோ.
மைக் ஆன்ல தான் ப்ரோ இருக்கு.
ஆஹா, நெட் பக்.
ப்ரோ ட்ரெஸ் வேணா எனக்கு ஒரு 100 டைமண்ட் டாப் அப் பண்ணி விடு.
கிக் பண்ணிட்டாங்கடா டேய், உன்னை கிக் பண்ணிட்டாங்கடா.
Let's go.
நம்மள கிக் பண்ண.
ஏன் வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
ஆமா எனக்கு இது ப்ரோ. இப்போ எதுக்கு ப்ரோ நோபிட்டா கிக் வச்ச? யோ நோபிட்டா, யோ கேக்குதாடா?
டேய் கிக் பண்ணிட்டே இருக்கான்டா உன்னை டேய்.
இரு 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 வெக்கற இரு, ஷார்ட் வந்து உட்காந்து இரு. ஏய் நோபிட்டா ப்ரோ கேக்குதா ப்ரோ?
சொல்லு ப்ரோ.
இப்போ எதுக்கு ப்ரோ கிக் அடிச்ச?
யார் இக்கு அடிச்சிட்டா?
டேய் தம்பி, இந்த மாதிரி கிக்லாம் சின்னதார புரியுதா? நீ சின்ன பையன் புரியுதா? நம்ம கிட்ட நீ கிக் அடிச்சத பார்த்தேன் கொட்டி விட்டுருவோம்.
ஆ.
நாங்க மதுரை தெரியுமா? நாங்க மதுரை பசங்கனால அந்த மாதிரி பசங்க நாங்க. இந்த கோழிக்கு இருக்கிற மூஞ்ச வச்சு நெக்கலா பண்ணுவீங்களா?
நோ வேணாம்.
கூப்பிடுறா கூப்பிடுறா டேய்.
நான் கூப்பிட்டு பிராங்க் பண்ணிடலாம், பாவம் அவன்.
கூப்பிடு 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 கூப்பிடு.
ஆ.
இதோ வந்திருக்காரா டேய்.
யார் இவன் பாட்டு?
Hello.
Array பாய், தமிழா பாய்?
Hello, bro.
Tamizha bro? Tamizha bro?
Hello hello Karthik Karthik.
Yes, bro, bro, bro. Say.
Ah, you know Tamil? போயிட்டான்டா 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 டேய் போயிட்டான்டா டேய். டீசெண்டா பேசணும்டா.
ஆஹா, நான் வெளிச்சுனா வெளிச்சுனா வெளிச்சுனா, விடாத விடாத, நான் வெளிச்சுனா வெளிச்சுனா.
இந்த ஜனங்களை பயமுறுத்தணும்னா அப்பப்ப மர்டர் பண்ணணும், இல்ல பால் குடிக்கணும்.
குடிடா, நல்லா குடி.
Bro Karthik bro.
Yes, bro, bro, bro. Say.
Bro, you know Tamil?
No, bro. I'm Kannada, Karnataka from.
ஏய், Karnataka west Kannada நம்ம.
Okay. Bro, you don't know. Reality is you are no.
No. What? What?
You are gay.
You are a
Gay gay. You are gay.
No kick அடிச்சுடா இந்த பையன்.
bro. Bro, I am boy, bro. What are you saying, bro?
I am saying MH Karthik is gay.
You are gay, bro.
No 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 no.
You are sweet gay.
<laughs> Bro prank.
டேய் இரு, இரு, தம்பி கேக்குதாடா?
ஏய் இன்னொருத்தன் வந்திருக்கான் பாரு, ஸ்கார்பியன்.
ஆ.
இவன் தட்டி விடு சின்ன பையன் அவன். டேய் தம்பி கேக்குதாடா?
ஆ.
இப்ப நீயே வெளியே போயிட்டா உனக்கு நல்லது. என்ன கிக் அடிச்சிருவோம் தெரியுமா எங்களை பத்தி?
ஏ போடா நூபே.
ஏய் ஏய் ஏய்.
இந்த வரேன்பா.